நேயர்களே, ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா புதிய போர் முனையை ஆரம்பித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா போர் உங்களுக்கு நன்கு தெரியும். செப்டம்பர் 11 இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது 2001. அதில் முல்லா உமர், ஒசாமா பின்லேடன் இரண்டு பேரையும் படுகொலை செய்வதற்கும் ஆப்கனில் இருக்கும் பயங்கரவாத இயக்கமான தலிஃபலை அழிப்பதற்காகவும் ஒரு பெரிய சர்வதேச ப்ரொக்ளமேஷனை அமெரிக்கா ஆரம்பித்தது. ஜூனியர் புஷ் தலைமையில் இந்த தாக்குதலை நடத்தினார்கள். 18 வருஷமாக அமெரிக்கா தோல்வி கண்டது. 700 மில்லியன் US டாலரை, பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்தும் உலகில் அவர்கள் செய்த GBU-57, அதாவது பங்கர் பஸ்டர் குண்டுகளை எல்லாம் போட்டும் கூட ஆப்கனை ஒன்றும் செய்ய முடியவில்லை, தாலிஃப்களை அழிக்க முடியவில்லை. இதுதான் உண்மை. இந்த நிலையில் அஷ்ரப் கானி தலைமையில் ஆப்கானிஸ்தானில் ஒரு இடையக மண்டலத்தை அரசை உருவாக்கினார்கள். 2017ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏராளமான பணவிரயம் ஆகிறது என்றும் அமெரிக்காவினுடைய உடல்கள் கொஃபின் சவப்பெட்டிகள் வாஷிங்டன் டிசிக்கும் நியூயார்க்குக்கும் வந்து கொண்டது. அவர் ஆரம்பித்தார், ஜோ பிடன் முடித்தார். 20ல நாங்கள் போகிறோம், ட்ரெயின் பண்ணியிருக்கக்கூடிய ஆர்மியை வச்சு நீ ஆட்சி நடத்திக்கோன்னு அமெரிக்கா வெளியேறிச்சு. பர் ஃபோர்ஸபிளி எக்ஸ்பெல்டு. அது அமெரிக்கா அப்படி சொல்ல மாட்டான், நாங்களே போகிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க போய் இறங்குவதற்குள்ள எந்த அரசை அமெரிக்கா நியமித்து எந்த அரசின் கீழ் மிலிட்டரியை உருவாக்கி கொடுத்தாரோ அந்த அஷ்ரப் கானி ஓடி போய்விட்டார். இந்த நிலையில் தற்போது அவர்கள் 25,000-லிருந்து 40,000 கோடி அளவிற்கு ஆப்கனில் இருக்கக்கூடிய லித்தியம் மைன்ஸ் இந்த மாதிரி விவகாரத்தை சீனாவோடு நிரந்தர ஒப்பந்தம் ஒன்றையும் போட்டு ஆப்கானிஸ்தான் அரசு, அதே மாதிரி பாலைவனத்தில் செயற்கை ஆறுகள், மேனுஃபேக்சரிங் MSME unit, உற்பத்தி தளவாடங்கள், சாலைகள், ஃபெசிலிட்டிஸ், ஃபேக்கல்டிஸ் எல்லாம் இன்க்ரீஸிங் பண்ணியிருக்கிறாங்க. நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியா போன்ற நாடுகள் இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தை ஆப்கன் சந்தித்திருக்கிறது. ராஜ்ய ரீதியாக உறவுகளை ஆரம்பிப்பதற்கு மக்கள் நன்கு வந்திருக்கிற போது உலகத்தினுடைய நாசகார சக்தியாக பார்க்கப்படும் அமெரிக்காவினுடைய இந்த செயல்பாடு மீண்டும் போர் பதட்டத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். தலிபுகள் நாசகார சக்தி, ஆப்கானிஸ்தான் நாசகார சக்தி, ஹமாஸ் நாசகார சக்தி.
ஆனால் அமெரிக்கா கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பக்காராம் அப்படிங்கிற ஒரு இடம், அது ஒரு சேட்டலைட் சிட்டி, அது ஒரு கம்யூனிகேஷன், எல்லா வசதிகளும் அங்கே உண்டு. அதில் 12,000 அடிக்கு அழகான ரன்வே இருக்கிறது. அது ஒரு கிராமம். அதில் இருந்து சைனாவுடைய அணு ஆயுத தொழிற்சாலைக்கு ஒரு மணி நேரத்தில் பயணித்தரலாம். காபூல்ல இருந்து 31 மைல் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த விவகாரத்தில் இப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதை எங்கிட்ட ஒப்படைங்கோ அப்படிங்கிறார். எவ்வளவு ஃபூலிஷ்! ஒரு நாட்டை விட்டு வெளியேறியாச்சு, ஒரு நாட்டினுடைய பகுதியை எங்கள்கிட்ட ஒப்படைங்கன்னா எந்த நாடு ஒப்படைக்கும்? எவ்வளவு பயங்கரம்! உலகத்தில் முழுவதும் போரியலை போரை ஆரம்பித்து மக்களை நிம்மதியெழுத்த நிலையில் இருப்பது அமெரிக்கா தான். ரொம்ப சிக்கல் பாருங்க, நீங்க பாருங்க. ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ஞாயிற்றுக்கிழமை கடந்த வாரம் சொன்னார்கள், ஆப்கானிஸ்தானுடைய சுதந்திரம் மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம் ஐயா. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு ஒப்பந்தங்களை நிலைநிறுத்துறதுக்கு நீ முன்னால வர வேண்டுமே தவிர கடந்த காலத்தில் தோல்வி கண்ட அணுமுறைகளை அமெரிக்கா பின்பற்றக்கூடாதுன்னு ஆப்கானிஸ்தானுடைய தலிபான் அரசாங்கம் சொல்லிட்டு ஒரு அழகான வார்த்தையை சொல்றாங்க, யதார்த்தவாதம். கொஞ்சம் மண்டையில அறிவோடு செயல்படணும், பகுத்தறிவு, இதெல்லாம் கொண்டு அமெரிக்கா சிந்தித்து என் நாட்டில் இருக்கக்கூடிய பக்காம் அந்த மிலிட்ரி ஸ்பேஸை என்னுடைய நாட்டின் மண்ணில் இருக்கும் ஒரு இடத்தை நான் உனக்கு தரமாட்டேன், நீ டெவலப் பண்ணிட்டா அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்ட்டு பதில் கொடுத்துட்டாங்க. ஆப்கானிஸ்தான் அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ தளமாக இருந்த பக்காரம் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த விவகாரம் செப்டம்பர் 11, 2001 சென்ட்காம் மிலிட்ரி ஆபரேஷன், இராணுவ தளங்கள் எல்லாவற்றையும் அமைத்ததுதான் இந்த பக்கராம். இது இப்ப எனக்கு தான் அவன் கேட்கிறான். அமெரிக்கா கேட்பது வாஷிங்டன் திடீரென்று அந்த குழப்பம் திரும்ப பெறுதல் முடிவுக்கு வந்ததுனால இது எந்த அநியாயத்தின் உச்ச கட்டங்க அமெரிக்காவுடைய அந்த ஸ்பேஸ். இன்னைக்கு அங்க நடக்கிறது பாருங்க பலஸ்தீனத்துல, அதுதான் இங்க நடக்குது. பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்று அழைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்களை இந்த இடத்தில் தான் அவர்கள் சிறையிலே அடைத்தார்கள், சித்திரவதைகள் செய்தார்கள். அமெரிக்கா இப்பொழுது அந்த இடத்தை திரும்ப கேட்கிறது. 2021ஆம் ஆண்டில் தலிபான்கள் மீண்டும் கைப்பற்றிய பிறகு அந்த இடம் தற்போது அவர்களுடைய ஆட்சியில் இருக்கு. அதை கேட்டா அதுக்கு என்ன பதில் பாருங்க.
இப்போ நாங்கள் இப்போது ஆப்கானிஸ்தானிடம் பேசுகிறோம். நாங்கள், அமெரிக்க அதிபர் சொல்றார், அவர் இஷ்டத்துக்கு சொன்னா கொடுத்துடணுமா? நாங்கள் லண்டன்ல பேச்சு கொடுக்கிறார். நாங்கள் ஆப்கனிடத்திலே பேசுகிறோம், அதை திரும்ப பெற விரும்புகிறோம். அவர்கள் அதை செய்யாவிட்டால் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். ஒரு எப்பவுமே ஒரு மட்டு பைத்தியக்காரத்தனமான பேச்சு தான் அமெரிக்க அதிபர். இதுக்கெல்லாம் பிரதமர் ஸ்டோர்மர் அவரும் கூட இருக்கிறார். ஸ்டோமர், கெய்ர் ஸ்டோமர். இது வந்து முக்கியம். இது என்னன்னா, ஆப்கனை அவர்கள் மிரட்டுவதற்கு காரணம், ஆப்கன் நெருக்கமான ஒரு கூட்டணியை சீனாவோடு போட்டாங்க. என்ன கூட்டணி? Silk road and initiative. அது ஆப்கானிஸ்தான் உள்ளதான் போகுது, பாகிஸ்தான் உள்ளதான் போகுது, உலகம் முழுவதும் இணைக்க போறார்கள். எல்லா டெக்னாலஜிஸ், ரோடு, சாலைகள், கட்டடங்கள், பாலங்கள் எல்லாவற்றையும் சீனா கொடுக்குறாங்க. அந்த நாட்டில் மிலிட்ரி ஒரு பெரிய டிஃபென்ஸ் காரிடாரா உருவாகி வருது. தொழில்கள், உலகத்தில் பெரிய ஃப்ரூட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஸ்பைசஸ் எல்லாமே அந்த நாட்டில் இருக்கு. இந்தியாவோட நெருக்கமாக வராங்க. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு கண்ணை உறுத்துது. அமெரிக்கா கண்ணை உறுத்துது. அப்ப மீண்டும் தாக்குதல் நடத்தி அங்க ஒரு பயங்கரவாதத்தை உருவாக்கிட்டு நாங்க பயங்கரவாதத்துக்கான போறோம். இந்த அநியாயங்கள்லாம் ரொம்ப நாள் நிற்காது. அவர் அமைதியா இருக்காங்க, அவங்க எந்த விஷயத்திலையும் தலையிடுறது இல்லை. ஆகவே இப்பொழுது ட்ரம்ப் தனது உதவி பதவி காலத்தில் தொடங்கிய ஆப்கானிஸ்தானுடைய இந்த குழப்பமான நிலைகளை திரும்ப பெறுவதற்கு அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, நாங்க ஒரு புதுப்பிக்கப்பட்ட ஒரு சாவரின் தேசம், இறையாண்மை கொண்ட தேசம். வெளியுறவு அமைச்சர் அதிகாரி ஜாஹிர் ஜலால், அதே போன்று ஆப்கானிஸ்தான் செய்தி தொடர்பாளர் முஜாஹித் ஸ்போக்ஸ் பர்சன், அதே போன்று ஆப்கானிஸ்தானுடைய மூத்த அதிகாரி ஃபசிஹுத்தீன் ஃபிதாத், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இரண்டு தரப்பும் மரியாதை மற்றும் பொது விவகாரத்தின் அடிப்படையில் அரசியல் உறவுகளில் ஈடுபடணும். அவங்க போருக்கெல்லாம் சொல்லலை. இங்க பாருங்க, நாங்க உங்கள்கிட்ட நல்ல நெருக்கமா இருக்க விரும்புகிறோம். Ready to peace talk for anywhere. IMF சில உதவிகளை செய்து அந்த அடிப்படையில் நாம் அதை நடத்தணுமே தவிர எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பகாரம் நீங்கள் கேட்பது நியாயம் இல்லை சொல்லிட்டு ஒரு இஞ்சி கூட ஆப்கன் இடத்திலிருந்து அமெரிக்கா பெற்றுக்கொள்ள முடியாது. அமெரிக்கா எங்கேயோ இருக்கிறது, ஆப்கானிஸ்தான் எங்கேயோ இருக்குது. இங்க இருக்கிற இடத்த கேட்கறான்னா அப்ப எவ்வளவு பைத்தியக்காரன், எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கம், எவ்வளவு பெரிய ஆதிக்க வெறி.
இந்த நிலையிலே 1980க்கு பிற்பகுதியில் வரை அந்த நாட்டில் சோவியத்து ஜெயிச்சாங்களா? அமெரிக்கா ஜெயிக்க முடிஞ்சதா? அந்த நாட்டினுடைய ஒரு மிக முக்கிய அடிப்படை, ஆப்கனில் கால் வைத்தவன் விளங்கிய சரித்திரமே இல்லை, வெற்றி பெறுவதே சாத்தியமில்லை. பல தசாப்தங்களுக்கு பிறகு தனது சொந்த ஆக்கிரமிப்பை தொடர்ந்து அமெரிக்கா இந்த வசதிகளை புதுப்பித்து அந்த தளத்தை சில்லறை விற்பனை வசதிகளோடு ரிட்டைல் மார்க்கெட்டாக, ஒரு ஷோரூமாக, ஒரு கிராமமாக மாற்றியது. அமெரிக்கா அதிகாரிகளுக்கு சேவை செய்தது. சீனா இப்போது அங்கே கால் பதித்திருப்பது அமெரிக்காவுக்கு பெரும் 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 சிக்கல். சீனா CJ-10C ஏர்கிராஃப்ட்ஸை வந்து ஈரானுக்கு சப்ளை செய்ய போகிறாங்க. F-35 சோவியத்து, அதாவது ஒன்றுக்கும் ஆகாத F-35 Saudi அரேபியாவுக்கு சப்ளை செய்ய போகிறான். இந்தியா வேணாண்டே சொல்லிட்டான், உன் சாமான நீனே வச்சுக்கடான்னு. இந்தியாவுக்கு Su-35, SA-57 வரப்போகுது. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு தரித்திரம் தன்னால் பிடிக்குது. நீங்கள் புரிஞ்சு பாருங்க. F-35 America கொடுக்குறான், வேணான்ட்டான் இந்தியா. வேணாம், எனக்கு தேவையில்லையா, போ, உன் எதுக்கு? அமெரிக்காவினுடைய ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் சீட்ஸ் இங்கே அனுப்புகிறான், இந்தியா வேணான்ட்டான். அமெரிக்கா பெரிய அதிகார கொடூரம். நம்ம நாட்டில் 70 கோடி மக்கள் விவசாயிகள். அமெரிக்காவுடைய டைரி ப்ராடக்டை இந்தியாவில் சேர் பண்ணுறதுக்கும் மலட்டுத்தன்மை உள்ள விதைகளை கொண்டு வைக்கிறதுக்கும் அமெரிக்கா முயற்சிக்கிறது. எல்லாம் இந்தியா வேணான்னு நம்ம சொல்லிட்டோம். அமெரிக்கா உலகத்தை அசைத்து பார்க்க விரும்புவதின் உச்சக்கட்டம்தான் ரிட்டைல் மார்க்கெட்டாக உருவாயிருக்கக்கூடிய இந்த பக்காராம எழுப்புறது. ஹிஸ்புல் முஜாஹிதீன், அதே போன்று ஃபஸ்லுத்தீன் ஃபிதா, அதே போன்று ஆப்கானிஸ்தானுடைய ஜாஹிர் ஜலாலி, வெளிவிவகாரத்துறை ஸ்போக்ஸ் பர்சன் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்த காலத்திலும் ஒரு இஞ்ச கூட ஆப்கான்ல இருந்து நீ பெற முடியாது. கடைசி அவங்க சொன்னாங்க, அப்படியா, ஒருவேளை நீ போர் செய்ய தயார், மறுபடியும் உன்னுடைய என்ன வேணாலும் செய்வானே அமெரிக்காக்காரன், அவருக்கு துணை போகிறதுக்கு நேட்டோ நிறைய நாடு இருக்கான், அவ்வளோ பேரும் இன்னைக்கு அதான் நடத்திட்டு இருக்கான். ஈரான்ல நான் ஏற்கனவே கடந்த செய்தியில சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட ஃபூலிஷ் என்ரிச் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஸ்டாக் பைல்ஸ் லீக்கேஜ் ஆச்சுன்னா அந்த மண்டலங்களே அழிஞ்சு போகும். அழிச்சிட்டாங்கிறான் அமெரிக்கா. ஒருவேளை அமெரிக்க அதிபருக்கு ஏதாவது தெரியுமா, அணு ஆயுத என்ரிச்மெண்ட்ஸ் என்ன, நியூக்ளியரை எப்படி அதை டைனமிக் ப்ராசஸாக மாற்ற முடியும், சென்ட்ரிஃபியூஜ் எப்படி பண்ண முடியும், ஸ்டாக் பைல்ஸோ அதை உருவாக்கப்பட்ட பிறகு அது அடித்தளத்தில் பாதுகாக்கப்பட்டு GBU-57 மீதம் குண்டு போட்டிருந்தா அதனுடைய லீக்கேஜ் எந்த அளவிற்கு அந்த மண்டலத்தை பாதிச்சிருக்கும், இதுவரை ஒன்றும் இல்லையே, நாங்கள் அழிச்சிட்டோம் அழிச்சிட்டோம்னு சொல்றியே, எப்படி அழிச்சா?
அதே போன்றுதான் ஒரு இஞ்சி கூட எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சாவரின் எடுக்க முடியாதுன்னு ஆப்கான் கடும் கண்டனம் தெரிவித்துட்டார்கள். இருந்த போதிலும் அவர்கள் வீணான வம்பை விலைக்கு வாங்க போகிறார்கள். இன்னைக்கு இந்த நிலையில China, Pakistan, Afghanistan, India, Russia எல்லா நாடுகளும், சவுதி அரேபியா, ஈரான், இந்த தெற்காசிய மண்டலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிராக மாறி இருக்கிறது. அது அமெரிக்காவுக்கு நல்ல செய்தி அல்ல. உடனடியாக அவசர கதியில் பாகிஸ்தானோடு அணு ஆயுத ஒப்பந்தங்களை செய்து கொண்ட சவுதி அரேபியா பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஒரு கெட்ட செய்தியை சொல்லியிருக்கு. இனி இவங்க விளையாட்டு நடக்காது, ஏன்னா ரொம்ப ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். ஒரு பாதுகாப்பு மண்டலத்துக்கு 400 டில்லியனை பெற்றுக்கொண்டு ஏஐ தொழில்நுட்பதற்கு 50 லட்சம் கோடியே, ஒட்டுமொத்தம் 85 லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. 400 டில்லியன், 4000 கோடியில ஒரு அழகான ஃப்ளைட்டை பெற்றுக்கொண்டு 8:01க்கு சொல்லியிருக்கிறான். நான் சொல்லலை, அமெரிக்கான ஆக்சிஸ் சொல்லுது. 8:51க்கு தாக்கியிருக்கிறான். கத்தர்ல உலகத்துல பெரிய தலை அமெரிக்காவுக்கு இருக்கு, அதை தெரியாம தாக்கிட்டான், எங்களுக்கு கம்யூனிகேஷன் வரலன்னு சொல்லி அமெரிக்காவினுடைய செய்தி தொடர்பாளர் வாஷிங்டன்ல பேட்டி கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். அமெரிக்காவிடத்துல இது கேட்டுட்டு தான் நாங்கள் தாக்கணும்னு open statement has been revealed, அது வெளியாயிட்டு. இது சவுதி அரேபியாவுக்கெல்லாம் பெரிய மனப்புழுக்கம், கத்தருக்கு மனப்புழுக்கம். இனி இவனை நம்பவே கூடாது. அதன் விளைவு அமெரிக்கா தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டது. ஆப்கானிடத்திலும் அப்படித்தான் அது நடக்கப் போகிறது. தொடர்ந்து நாம் சர்வதேச செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நன்றி.